கனடாவின் இருபத்தி நான்காவது பிரதமராகவும் லிபரல் கட்சியின் புதிய தலைவராகவும் மார்க் கார்னி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகியதன் காரணமாக கனடாவின் புதிய பிரதமர் இன்று தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கனடாவுக்கு எதிராக டொனால்டு ட்ரம்ப் வர்த்தக போர் அறிவித்துள்ள இந்த நேரத்தில் அதை சமாளிக்கும் வகையில் மார்க் கார்னி செயல்படுவார் என்று பல்வேறு கருத்துக்கள் வெளிவந்த நிலையில் குறித்த தெரிவு இடம்பெற்றுள்ளது. ஐம்பத்தி ஒன்பது வயதாகும் மார்க் கார்னி கனடாவின் வடமேற்கு பகுதியில் பிறந்து ஆல்பர்டாவின் எட்மண்டனில் வளர்ந்தவர். கனடா மத்திய வங்கியின் ஆளுநராக பணியாற்றிய இவர் கடந்த சில மாதங்களாக ட்ரூடோவின் சிறப்பு பொருளாதார ஆலோசகராக பணியாற்றி வருகின்றார். ட்ரூடோவும் கார்னியை தனது அணியில் சேர்க்க நீண்ட காலமாக முயற்சித்து வந்ததாக கூறியிருந்தார். மறுபுறம் ட்ரூடோவின் ஆட்சியை மார்க் கார்னி கடுமையாக விமர்சித்து வந்தவர். பிரதமரும் அவரது அமைச்சர்களும் பொருளாதார பிரச்சினைகளிலிருந்து தங்கள் கவனத்தை அடிக்கடி திசை திருப்பி விடுகின்றனர் என்று வெளிப்படையாகவே கார்னி கூறியிருந்தார்.